Shankar அப்படின்னாவே பிரம்மாண்டம் அப்படிங்கிறத எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அது மட்டும் கிடையாது, ஒரு அட்டகாசமான ஒரு திரைக்கதை எழுதக்கூடிய ஒரு திறமைசாலி அப்படிங்கிறது தான். அதனால தான் கிட்டத்தட்ட 30 வருடங்களா இந்திய சினிமாவின் நம்பர் 1 இயக்குனராக வந்தார். அவருடைய முதல் படமான ஜென்டில்மேன்லேயே அவர் நம்பர் 1 இயக்குனராக மாறிட்டார். ஸோ இப்போ வரைக்கும் அவர் நம்பர் 1 தான் இருந்தார். ஆனால் கடைசியாக வந்த சில படங்கள், குறிப்பாக அவருக்கான பேரை வந்து கொஞ்சம் குறைச்சிது. ஆனாலும் ஓரளவு கல்லா கட்டிடுச்சு, தயாரிப்பாளருக்கு நஷ்டம், அவ்வளோதான். அதே மாதிரி 2.0 ராஜமௌலி படங்கள் மிகப்பெரிய ஜெயிச்சதால ராஜமௌலியை கம்பேர் பண்ணி 2.0 ஒன்றும் அவ்வளவு சரியில்லையாப்பா அப்படிங்கிற விமர்சனத்தையும் கேட்க முடிஞ்சுது. இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா அவரோட indian 2 ஆகட்டும், game changer ஆகட்டும் அட்டர் ஃப்ளாப் ஆகி சங்கர்லாம் இனி எந்திரிக்கவே முடியாதுப்பா, Shankar அவ்வளோதான்பா, சங்கர்லாம் வந்து அவுட் டேட்டாக இருப்பா அப்படின்னு வாய்க்கு வாய் ஆளாளுக்கு அடிச்சிற அளவுக்கு அவர் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. ஆனாலும் கூட இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ Shankar டவுன்ஃபால் இருக்கிறத யூஸ் பண்ணிட்டு சங்கரோட வெற்றி படங்கள் இருக்கு பார்த்தீங்களா, ஜென்டில்மேன், இந்தியன், முதல்வன், சிவாஜி, இதில் வந்து தேவையில்லாத குறைகள்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் குறைகளே கிடையாது. ஆனால் இவங்க பிரில்லியன்ட்டு புத்திசாலின்னு காட்டிக்கிறதுக்காகவே அந்த படங்கள்லாம் பெரிய அளவில் இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் அதற்கெல்லாம் சங்கரோட ரசிகர்களும் சரி, சினிமாவை நேசிக்கும் உண்மையான ரசிகர்களும் சரி பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் ஒரு எடிட்டர் சபீர் முகமது, அவர் பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சருக்கு அவர் தான் எடிட்டர். அவர் Shankar மேலே அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். என்ன அப்படின்னா, Shankar வந்து game changer ஃபுட்டேஜை கொடுக்கும்போது மிரண்டே போயிட்டேன். 7.5 மணி நேரம் ஃபுட்டேஜ் கொடுத்தாருப்பா, நான் ஒரு வருஷம் அவர்கிட்ட மண்டகாயி ரொம்ப ரொம்ப கடுப்பாய் தான் அந்த படத்துலேருந்து நான் வெளியேறிட்டேன் அப்படின்னு சொல்ல, Shankar என்னது 7.5 மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்தாரா, என்னையா அது 3 படம் 4 படத்துக்கான ஃபுட்டேஜ் எடுத்திருக்காருன்ட்டு எல்லாரும் சங்கரை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் ஒரு உண்மை தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, சமீர் முகமது இத்தனை நாளாக விட்டுட்டு இப்போ ஏன்டா சங்கரை பற்றி பேசுறாரு அப்படின்னா, அவருடைய நரிவேட்டை படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழில் ரிலீஸ் ஆகுது டப்பிங்கில். ஸோ அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் வேணும். ஸோ என்ன பண்ணால் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும்னு யோசிச்சு தான் வேணுமே Shankar பேரை உள்ளே இழுத்து இப்போது Shankar சங்கர்னு எங்கே பார்த்தாலும் கூடவே நரிவேட்டைங்கிற அந்த வார்த்தையும் ஒழித்து அந்த படத்துக்கான ப்ரொமோஷனாக மாறிடுச்சு அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிய வந்திருக்கு. எது எப்படியோ சமீர் முகமது சொன்னது உண்மையாக இருந்தாலும் சரி, அவர் இப்போ சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த கருத்தில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.